மலைகளால சூழப்பட்ட ஒரு அழகிய கிராமத்தில் பெண் ஒருத்தி வாழ்ந்து வந்தாள். அவள் ஒரு பழங்குடி பெண். இயற்கையோடே வாழும் மனசு. மயில்கள், கிளிகள், மலர்கள் இவளோட நண்பர்கள். அவளுக்குள் ஒரு ஆசை இருந்தது. நான் ஒரு பெரிய வீரனையே காதலிக்கப் போறேன். இது உங்கள் கதை உலகம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த உலகத்தை காப்பதற்காக பிறந்த முருகன் வானத்திலிருந்து அந்த பெண்ணை பார்த்தபோது அவளின் அழகும் நற்குணமும் அவனுக்கு பிடித்துப் போனது. அவன் காதலை சொல்ல விரும்பினான். ஆனா ஒரு தேவன் நேரா வந்து காதல் சொன்னா யாராவது நம்புவாங்களா? அதனால் முருகன் ஒரு இளமையான பாட்டுக்காரனாக வேஷம் போட்டார். அவன் அந்த பெண்ணை தினமும் பார்க்கத் தொடங்கி பேசத் தொடங்கி கவிதை சொல்வான். அவள் முதலில் சிரித்தாள். இவனா என்று நகைச்சுவையாக எடுத்துக்கொண்டாள். ஆனா அவன் வார்த்தைகள் கொஞ்சம் கொஞ்சமா அவளின் மனசை தொடத் தொடங்கியது. அவளுக்கும் அவன் மீது ஒரு தனி ஈர்ப்பு வந்தது. ஒரு நாள் ஒரு பெரிய காட்டு யானை அந்த காட்டில் வந்து அனைவரையும் அச்சப்பட வைத்தது. அவளும் பயந்தாள். அப்போது முருகன் தன்னுடைய உண்மையான ரூபத்துல ஆறுகமுகன் உருவத்தில் வந்து வேல் கொண்டு யானையை ஓட்டினான். அதை பார்த்து அவள், இவன் ஒரு சாதாரண பாட்டுக்காரன் இல்ல, இவன்தான் என் கனவுல வந்த தேவன். அவளும் முருகனை காதலிக்கத் தொடங்கினாள். முருகனும் அவளிடம் உண்மையான அன்பை காட்டினான். இருவரும் திருமணம் செய்றாங்க. வானத்தில் ஒரு தேவன், பூமியில் ஒரு பெண், இரண்டு இதயங்களும் ஒன்றாக ஆனது. அந்த பெண்ணின் பெயர் வள்ளி. நம் தமிழ் கடவுள் முருகனின் மனைவி அவர்.